Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பில் நடைமுறைக்கு வரும் புதிய முறைமை. எத்தகைய தடைகள் வந்தாலும் நீதி நடவடிக்கைகள் தொடரும், டிரானலஸ் தெரிவிப்பு. சிறைச்சாலையில் குவியும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியான காரணம். வெளிநாட்டில் இருந்து வந்த உத்தரவு, உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் மீது துப்பாக்கிச்சூடு. ஆசிரியரை கத்தியால் குத்திய மாணவன். கொழும்பில் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம், இருவர் கைது. மன்னார் நோக்கி பயணித்த சொகுசு பேருந்து விபத்து. பாதசாரி மீது மோதிய ஜீப் வாகனம், ஒருவர் பரிதாப உயிரிழப்பு. யாழில் பரபரப்பு, இளைஞனை வாளால் வெட்டி சித்திரவதை செய்த கும்பல். தொடர்வன விரிவான செய்திகள். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது உரிய வாக்களிப்பு நிலையத்தை தவிர வேறு இடத்தில் வாக்களிக்க விண்ணப்பிக்க முடியும் என தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நியமிக்கப்பட்ட வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க முடியாது என்பதற்கான நியாயமான காரணங்கள் இருந்தால் வேறு ஒரு வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க விண்ணப்பிக்கலாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேவையான விண்ணப்ப படிவங்களை அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள தேர்தல் அலுவலர் மற்றும் தேர்தல் அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ளலாம். உரிய விண்ணப்பங்கள் தேர்தல் ஆணைக்குழு, தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகம், சரண மாவத்தை ராஜகிரி என்ற முகவரிக்கு ஆகஸ்ட் முதலாம் தேதி அல்லது அதற்கு முன்னர் அனுப்பப்பட வேண்டும். விண்ணப்பதாரர் வசிக்கும் பகுதியில் உள்ள கிராம அலுவலரால் சான்றளிக்கப்பட வேண்டும். கிராம அலுவலர் சான்றிதழ் இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலுக்கான செல்லுபடியாகும் ஒருங்கிணைக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள தகவல்களை விண்ணப்பத்தில் குறிப்பிட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள விசேட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்ட செயலகங்கள், மாவட்ட தேர்தல் அலுவலகங்கள் அல்லது தேர்தல் ஆணைக்குழுவின் W W W dot election dot dot L K என்ற இணையதளத்தில் பட்டியல் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பொலிஸ் மா அதிபர் பதவியில் இல்லாவிட்டாலும் நீதி திட்டம் நிறுத்தப்படாது என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். பதில் பொலிஸ் மா அதிபர் ஒருவர் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளாரா என வினவிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் குற்றவாளிகளுக்கு எதிரான நீதி நடவடிக்கைகள் எத்தகைய தடைகள் வந்தாலும் தடுக்கப்படாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நீதி நடவடிக்கைகளின் கீழ் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் கடத்தல்காரர்களை காப்பாற்றவும் கைதுகளை தடுக்கவும் பலர் முயற்சித்ததாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் சிறையில் உள்ள ஓய்வு பெற்ற மேஜர் அஜித் பிரசன்னவின் நலனை விசாரிப்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அஜித் பிரசன்னவின் உடல்நிலை தற்போது மிகவும் மோசமாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக அண்மைய நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான உதய கம்மன்பில, சரத் வீரசேகர, கனக ஹேரத், ரோஹித அபேகுணவர்தன, மஹிந்த ஆனந்த அலுத்கமகே, சம்பத் அத்துகோரல, மொஹான் சில்வா மற்றும் ரமேஷ் பத்திரன ஆகியோர் அவரை சந்தித்துள்ளனர். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் அஜித் பிரசன்னவுக்கு நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து உயர் நீதிமன்றம் கடந்த ஆண்டு தீர்ப்பளித்திருந்தது. அவரது குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் நான்கு வருட கடூழிய சிறை தண்டனையும் மூன்று லட்சம் அபராத தொகையும் அபராதத்தை செலுத்த தவறும் பட்சத்தில் மேலும் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. முன்னதாக பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் கடற்படை அதிகாரிகளுக்கு எதிரான வழக்கில் அஜித் பிரசன்ன மற்றும் இரண்டு கடற்படை புலனாய்வு அதிகாரிகள் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி சாட்சிகளை மிரட்டியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பிளின்ட்லாக் ரக துப்பாக்கி மற்றும் வெற்று தோட்டாக்களுடன் மித்தனிய பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஜூலம்பிட்டிய கல்போத்தேய பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடையவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் மறைந்திருக்கும் மித்தனிய பிரதேசத்தைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் உத்தரவின் பேரில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் முப்பத்தி ஒன்பது வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான பிரபாத் இந்திக காயமடைந்து எம்லிப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
புத்தளம் பிரதான பாடசாலையொன்றின் ஆசிரியர் ஒருவர் மாணவர் ஒருவரால் கத்தியால் குத்தப்பட்டு சிகிச்சைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கத்திக்குத்து தாக்குதலுக்குள்ளானவர் பிரதான நிலை பாடசாலையின் கணித பாடத்திற்கு பொறுப்பான ஆசிரியர் என விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கத்தியால் குத்தப்பட்ட ஆசிரியர் உடனடியாக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக பாடசாலையின் ஆசிரியர்களால் அழைத்து செல்லப்பட்டார். பிரதான பாடசாலையின் உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவனே ஆசிரியர் மீது கத்தி குத்து தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த மாணவன் பாடசாலைக்கு வந்து கொண்டிருந்த போது பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் இடம்பெற்ற சம்பவம் ஒன்று தொடர்பில் ஆசிரியர் அவரிடம் கேட்டதை அடுத்து மாணவன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஆசிரியரின் வயிற்றில் குத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கத்தி குத்துக்கு இலக்கான ஆசிரியர் கீழே விழுந்ததாகவும் அந்த மாணவன் கத்தியை எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் மாணவனுக்கும் ஆசிரியருக்கும் இடையில் என்ன பிரச்சினை காரணமாக கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றது என போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த ஆசிரியர் மாணவனின் தலைமுடி தொடர்பில் சில விடயங்களை கூறியமையும் இதற்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட உயர்தர பாடசாலை மாணவனை கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்ற சிறிது நேரத்திலேயே கைது செய்துள்ளனர். கொழும்பு வார்ட் பிளேஸ் பகுதியில் முச்சக்கர வண்டி ஒன்றுக்குள் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கிராண்ட்பாஸ் சமகி மாவத்தை பகுதியில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் முப்பத்தைந்து மற்றும் நாற்பத்தெட்டு வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் கொணவில மற்றும் கிராண்ட்பாஸ் பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் ஒருவரிடமிருந்து முப்பது கிராம் இருநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. கொழும்பு வார்ட் பிளேஸ் பகுதியில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்குள் இருந்து கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்த நிலையில் ஆணின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டது. எனினும் கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பதுடன் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த தனியார் அதிசொகுசு பேருந்து ஒன்று இன்று புத்தளம் காக்காப்பள்ளி வீதியில் விபத்துக்குள்ளானது. இதன்போது வீதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் மோதி விபத்து ஏற்பட்ட போதும் பேருந்தில் பயணித்தவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. சம்பவத்தில் எரிபொருள் நிரப்பு இயந்திரத்தின் மேற்பகுதியும் பேருந்தின் மேற்பகுதியும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது.
நெட்டம்புவ பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பாதசாரியொருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து நெட்டம்புவ திகாரிய பகுதியில் இன்று சனிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் கலகடிகேன பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய நபர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ஜீப் வாகனம் ஒன்று வீதியில் பயணித்த பாதசாரி மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது படுகாயமடைந்த பாதசாரி வத்துப்பிட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து ஜீப் வாகனத்தின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெட்டம்புவ காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் இளைஞன் ஒருவனை கடத்தி சென்ற கும்பல் வாளால் வெட்டி சித்திரவதை செய்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சியிலிருந்து காதலியை பார்ப்பதற்காக யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதிக்கு இளைஞர் ஒருவர் வந்துள்ளார். இதன்போது அங்கு கூடிய இனந்தெரியாத நபர்கள் இளைஞனை முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்று தலைமுடியை வெட்டி வாளால் உடலில் வெட்டி சித்திரவதை செய்துள்ளனர். இதன் பின்னர் குறித்த இளைஞனை உடுவில் பகுதியிலுள்ள வீதியொன்றில் போட்டுவிட்டு குறித்த கும்பல் தப்பி சென்றுள்ளது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. பூநகரி கிராஞ்சியைச் சேர்ந்த பிரதீபன் வினுஜன் என்ற இளைஞனை படுகாயமடைந்துள்ளதுடன் காவல்துறையினருக்கு நடந்த சம்பவத்தை தெரிவித்துவிட்டு மயக்கமடைந்துள்ளார். படுகாயமடைந்துள்ள இளைஞனை நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக மானிப்பாய் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.